Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்ல பஞ்சாப் வந்து ரொம்ப சட்டிலாக ஜெயிச்சிட்டாங்க. இன்னொன்று அதில் பெரிய விஷயம் என்னன்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க பிளே ஆஃப்ஸ் போனது மட்டும் இல்லாமல் டாப் 1ல வந்து அவங்க அவங்களுடைய இடத்த சீல் பண்ணதுனால இப்போ ஆர்சிபி மேட்ச்ல எதுவும் டிஃப்ரென்ஸ் ஏற்பட்டா கூட, அதாவது நெட் ரன் ரேட் பெருசாக வந்தா கூட ரெண்டாவது இடத்த தான் பஞ்சாப் பிடிப்பாங்க. இப்படி இருக்கிற போது இந்த வருஷம் பஞ்சாபுக்கு என்னதான் ஆச்சு? கிட்டத்தட்ட நம்ம 18 சீசனாக பார்க்குறோம். ஒவ்வொரு சீசன்லையும் 1-2 மேட்ச் செம்மையாக சேஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக பெங்களூரை வந்து செம்மையாக சேஸ் பண்ணுவாங்க, இல்லை கேகேஆர் கூட ஒரு டஃப் ஃபைட் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சீசனில் ஒரு மேட்ச் ஒன்றா இருப்பாங்க. மோஸ்ட்லி இப்போ டீமாக பார்த்தா நல்ல டீமாக தான் இருக்குது, ஏன் இது பிளே ஆஃப்ஸே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கடைசியாக அவங்க 2014 பிளே ஆஃப்ஸ் வந்தது.
நீங்கள் சொன்னது கரெக்டு. கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சு ஒரு பிளே ஆஃப்க்கு வந்திருக்காங்க. என்னன்னா 2008 அந்த IPL ஸ்டார்ட் ஆன புதுசில் வந்து செமிஃபைனலிஸ்டாக இருந்தாங்க.
யுவராஜ் சிங் கேப்டனாக இருந்தபோது
ஃபஸ்ட்டு யுவராஜ் சிங் கேப்டன். அந்த கேப்டன்சியில் செமிஃபைனல் போனாங்க. அதுக்கப்புறம் பெரிய கேப்பு, அதுலேருந்து 2014 தான் செமிஃபைனலுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் கேப்டன் தான் அந்த டீமை லீட் பண்ணார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் பெய்லி அந்த 2014.
பெய்லி.
அதுக்கப்புறம் எவ்வளவோ கேப்டன்ஸ் மாறிட்டாங்க, எவ்வளவோ சேஞ்சஸ் பண்ணாங்க, எதுவுமே நடக்கல.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு கேப்டன்ஸ் அதிகமாக சேஞ்ச் பண்ண டீம்னு எடுத்து வச்சு பார்த்தோம்னா அதில் பஞ்சாப் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 8-9 8-9 சேஞ்சஸ்.
ஒரு தோராயமாக சொல்லுங்களேன். என்னது, மொத்தம் 18 சீசன் நடந்திருக்கு ப்ரோ.
இல்லை கேட்குறேன், எனக்கு நான் சும்மா தோராயமாக நான் தான் சொல்கிறேன், எனக்கு சத்தியமாக அந்த டேட்டா தெரில.
மொத்தம் 17 கேப்டன் மாறி இருக்காங்க.
எப்பா 18 சீசனுக்கு ஒன்றுனா?
கேப்டன்ஸ் யாரெல்லாம் பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆஃப் the சீசனில் பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் கேப்டன் பண்ணார். அதுக்கப்புறம் மஹில ஜெயவர்தனே பண்ணார்.
ஆமாம்
அதை தொடர்ந்து ஆடம் கில்கிறிஸ்ட் பண்ணியிருக்காரு, குமார் சங்ககரா பண்ணியிருக்காரு, டேவிட் ஹசி பண்ணியிருக்காரு, ஜார்ஜ் பெய்லி அவர் தான் 2014 பண்ணார்.
ஆமாம்
அப்புறம் வீரேந்தர் ஷேவாக், அதுக்கப்புறம் David Miller, Murali Vijay, Glenn Maxwell, Ravichandran Ashwin, KL ராகுல், மயங்க் அகர்வால், ஷிகர் தவன், சாம் கரன், ஜிதேஷ் சர்மா அவரும் பண்ணியிருக்காரு.
யா
அதை தொடர்ந்து கடைசியாக லாஸ்ட்டாக Shreyas ஐயர் இப்போ கேப்டன் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்.
இதுலேயே ஸ்டார் பிளேயர்ஸ் வந்து ஏகப்பட்ட பிளேயர் இருக்காங்க. இதை தொடர்ந்து நிறையா ஸ்டார்ஸ் பிளேயர்ஸும் விளையாடி இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு ஷான் மார்ஸ் பஞ்சாப் வந்து இன்னைக்கு ஜெயிச்சாலும் எதா பண்ணலாலும் ஷான் மார்ஸ்.
கண்டிப்பாக
ஏன்னா 2008 500 ரன்னுக்கு மேலே என்னமோ அவர் தான் ஆரஞ்சு கேப் ஹோல்டர்னு நினைக்கிறேன். நிறைய மேட்சஸ் நான் அப்போ ஃபாலோ பண்ணும்போது ஷான் மார்ஸ் மட்டும் தனியாக போராடிட்டு இருப்பார் ஒரு மாதிரி.
அதே மாதிரி நீங்கள் ஷான்மார் சொல்கிறீங்க, கிறிஸ் கெயில் விளையாடி இருக்காரு, ஆடம் கில்கிறிஸ்ட் விளையாடி இருக்காரு.
ஆமாம், அதாவது ஸ்டார்ட் ஆஃப் the சீசன்ல சங்கக்காரா, ஜெயவர்தனே, அது ஒரு லிஸ்டே இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த பஞ்சாப்ல முக்கியமாக நம்ம இந்தியன் பிளேயர் சொன்னால் யுவராஜ் சிங், ஷேவாக்கு, அதை தொடர்ந்து KL ராகுல். பஞ்சாப்ல வந்து மோஸ்ட் ரன்னை அடிச்சு கொடுத்த ஒரு பிளேயரா இப்போ வரைக்கும் டில்னோ இருக்காருன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா KL ராகுல் தான் இருக்காரு.
ஆமாம், ஆர்சிபி வந்து அவரை இது பண்ணதுக்கப்புறம் ஒதுக்குனதுக்கப்புறம் அவர் போய் சேர்ந்த இடம் தான் பஞ்சாப்.
அசீம் ஆம்லா அவர் தான் வந்து 2 செஞ்சுரி பேக் டு பேக் அந்த சீசன்ல அடிச்சு.
அசீம் அம்லா. எனக்கு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப் வந்துட்டு லைக் வந்துட்டு பால் வால்தாட்டின்னு நினைக்கிறேன்.
Right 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 right.
சம பிளேயர் அந்த. ஆனால் பட் அவர் அந்த சீசன் அப்போ வரும்போதே அவருக்கு ஏதோ ஒரு சம் இன்ஜுரி இது இருந்திருக்கு, ஆழமா விஷன் ப்ராப்ளம் இருந்தது அவர் டோட்டலாக.
அதுக்கப்புறம் அவர் ஆளையே காணும்.
பட் அவர் நல்ல பிளேயருங்கிறத அந்த ஒரு மேட்ச்ல நிரூபிச்சிருப்பார். சிஎஸ்கே கூட செம அடி அடிப்பார். நல்லா அந்த நல்ல ஞாபகம் இருக்கு பஞ்சாப்னாலே அந்த மேட்ச்.
அதாவது பஞ்சாப் ரசிகர்களுக்கு அவர் பேரை வந்து தெரியாம இருக்காது. அந்த பால் வால்டி நீங்க சொன்னீங்கல்ல, ரொம்ப சூப்பரான பிளேயர் அவர்.
பால் வால்தாட்டி.
அப்படியே நம்ம இந்த சீசனுக்கு வருவோமே. இந்த சீசன்ல கிட்டத்தட்ட 14 மேட்ச் விளையாடி இருக்காங்க. அதுல வந்து
டோட்டல் மேட்சஸ் லீக் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.
லீகை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதில் 9 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, 4 மேட்ச் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த டீம் காம்பினேஷனை எப்படி பார்க்கலாம்? அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சீசனில் ஹையஸ்ட் ரன்னாக எடுத்துக்கிட்டா 245 அடிச்சிருக்காங்க பஞ்சாப். அதை வந்து அடிச்சுமே அந்த மேட்சை தோத்தாங்க எஸ்ஆர்ஹெச் கிட்ட. யாருமே எதிர்பார்க்கல, 245 அடிச்சிட்டாங்களே, இதுக்கு மேலே அந்த மேட்சை தோக்கவா போகிறாங்கன்னு எதிர்பார்த்த ஒரு இடத்துல எஸ்ஆர்ஹெச் வந்து கம்ஃபர்டபுளாக அந்த மேட்சை வந்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் அந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கீ மொமெண்ட்டாக என்ன சொல்வீங்க நீங்கள்?
எனக்கு கீ மொமெண்ட்டாவா Shreyas Iyer அவங்க பை பண்ணது நான் கீ மூமெண்ட்டாக தான் பார்க்குறேன். Because அதுக்காகவே அவங்க பிஃபோராக வந்து ரெடியாக இருந்தது. Ricky Ponting வந்துட்டு இன்னொரு டீம்லேருந்து வராரு, விட்டுட்டு கோச்சாக வராரு. ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பிளானோட தான் இந்த தடவை இறங்கியிருக்காங்க. அதுக்காக அதாவது எவ்வளோ போனாலும் வாங்கணும் Shreyas ஐயர் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து பர்ஸை நல்லா காலி பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு பிளேயரை மட்டும் வச்சிருந்து அதுவே நான் கீ மூமெண்ட்டாக தான் பார்க்குறேன்.
கிட்டத்தட்ட 110 கோடியோட இந்த IPL 2025 ஆக்ஷனுக்கு போன ஒரு டீம் வந்து பஞ்சாப் தான். இருக்கிறதே அதிக அமௌண்ட் கையில் வச்சிருந்த ஒரு டீம். 2 பேரை தான் ரீட்டைன் பண்ணாங்க. ஒன்று வந்து பிரப்சிம்ரனும் இன்னொன்று வந்து Shashank Singh. அந்த சஷாங்க் சிங்கோட கதை எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு வாட்டி நீங்கள் ரீகேப் சொல்லுங்களேன்.
ஆமாம், மிஸ்டேக்காக எடுத்துட்டோம். ஒரு 19 வயசு Shashank Singh எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரு 30 வயசு சசாங்க் சிங்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஏல ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட வீரரை நாங்கள் மாற்றிக்க முடியுமான்லாம் அப்போவே கேட்டு அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் மூவாக இருந்துச்சு. பட் Shashank Singh வந்து நீங்கள் எடுத்தது என்ன, நீங்கள் எடுத்தது தற்செயலாக இருந்தாலும் அது ஒரு சரியான விஷயமா இருக்கும்னு அவர் தன்னை ப்ரூவ் பண்ணி காட்டிக்கிட்டாரு.
அதுக்கு தான் அந்த வந்து ரீட்டைனில் அவரை எடுத்தாங்க.
அடுத்த வருஷமே அதே டீம் அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then vice கேப்டனா இப்போ அவர் தான் இருக்காரு.
ரொம்ப பெரிய விஷயம் அதெல்லாம். இப்போ நீங்கள் வந்து Shreyas ஐயரை எடுத்ததுன்னு சொன்னீங்க. பஞ்சாப் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம். அவரோட கேப்டன்சி எப்படி இருக்குது இந்த சீசனில் ஓவராலாக? 2024ல் கேகேஆரில் ஒரு கப்பு வின் பண்ணி கொடுத்துட்டு அங்கே வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு அணிக்கு வராரு.
ஆமாம், அவருக்கு அங்கே கொஞ்சம் எப்படி சொல்றது, தன்னுடைய மார்க்கெட் வேல்யூ என்னங்கிறத வெளில காட்டவும், ப்ளஸ் வந்து அவருக்கு அங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட்டோட சம் எப்படி சொல்றது, இஷ்யூஸ்ன்னு சொல்லலாம்.
இஷ்யூஸ்.
அது ஓப்பனாக இது இல்லை, பட் இப்படி தான் சொல்கிறாங்க. ரெக்கக்னேஷன் கிடைக்கல, அவருக்கான சரியான ஒரு நேம் வந்துட்டு அங்கே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அவர் தன்னை ரிலீஸ் பண்ண சொன்னதாகவும், அதன்படி அவர் வெளில வந்து தன்னோட மார்க்கெட் வேல்யூயும் காட்டிட்டார்ல. கிட்டத்தட்ட 26.5 கோடியா, 26.5 கோடிக்கு விலை போயிருந்தார். பஞ்சாப் எடுத்திருந்தாங்க. ப்ளஸ் அஸ் அ கேப்டனாகவும் வந்துட்டு நீங்கள் அவரை வந்து எடுத்து பார்க்கணுன்னா பவுலர்ஸை யூஸ் பண்ணுற விதங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட யான்சனுக்கு எப்போ கொடுக்கணும்னு தெரியுது. Arshdeep Singh வந்து பெருசாக ஒன்றும் அவர் ஸ்டார்டிங், அதாவது IPL தொடங்கப்பட்ட பீரியட்ல அவர் வந்தப்போ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். பட் இப்போ அவரை வந்து நல்லா கணிச்சிட்டாங்க. ஃபுல்லாகவே அவருடைய இது வந்து தெரிஞ்சிருச்சு. பட் அவரையுமே வச்சு அவரோட பவரான யார்க்கரை எப்போ யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ கடைசி ஓவர் Arshdeep சிங்க்கு கொடுத்ததுனால தான் எம்ஐ கூட அவங்களால நேற்று ஜெயிக்க முடியுது.
கரெக்ட்.
அந்த அர்ஷ்தீப்பும் வந்து சரியா அதை பெர்ஃபார்ம் பண்ணாரு.
ஜிடி கூட அந்த மேட்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
வைசாக் விஜயகுமார் வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டெம்ப் ரத்தர்ஃபோர்ட்டுக்கு அந்த லைனில் தான் நான் போடுவேன். எத்தனை வைடு போனாலும் சரி, எத்தனை நோபாலும் போனாலும் சரி.
ம்
அதுக்கு நிறையா ரிவ்யூலாம் எடுத்தாங்க. அந்த வைடு நோபாலுக்கெல்லாம் மாறி மாறி வந்தது.
மாறி மாறி ஒரு டைம் டிலேஷன் போயிட்டே இருந்துச்சு.
அங்கேருந்து அந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு வைசாக் விஜயகுமார். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 2-3 மேட்ச் ட்ராப் பண்ணப்பட்டார்.
இதே சீசன்ல கேகேஆர் கூடயுமே கடைசி 6 பாலுக்கு கேகேஆருக்கு வந்து ஈஸி கெட்டபிள் சான்ஸ் இருந்துச்சு. ரொம்ப கம்மி ஸ்கோர்ல இருந்தாங்க, ஜெயிச்சிருக்கலாம். பட் யான்சன் வந்து அவர் அழகா போட்டு கொடுப்பாரு. அது வந்து மொதல் மேட்ச் நினைக்கிறேன். அதாவது Shreyas Iyer கேகேஆரை விட்டு வந்து பஞ்சாப்க்கு கேப்டன் ஆகி கேகேஆரை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மொதல் மேட்ச். அதுவே செம்ம த்ரில்லாக இருந்துச்சு. கடைசி ஓவர் ட்ராமாவாக இருந்துச்சு அந்த மேட்ச். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதெல்லாம் தான் ஒரு கேப்டனை வந்துட்டு நம்ம நோட் பண்ணக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். நீங்க வந்துட்டு ஒரு கேப்டன் விக்டரி அப்படின்னு மட்டும் பார்த்துட முடியாது.
நேத்திக்கு நம்ம மேட்ச்ல மும்பை மேட்ச் பார்த்தா கூட அவர் வந்து வெறும் 5 பவுலர் தான் யூஸ் பண்ணாரு. இத்தனைக்கும் சகல் வேற கிடையாது, இன்ஜுரிங்கிறதுனால அவரும் விளையாடல.
ம் ம்
அதுலேருந்து மும்பையை நம்ம அப்படியே கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 பவுலர் யூஸ் பண்ணாங்க அந்த இடத்துல. ஸோ பவுலரை எப்படி ரொட்டேஷன் பண்ணுறது, அண்ட் then fielding set பண்ணுறது, எல்லா விதத்துலையுமே வந்து ஒரு அப்பர் ஹேண்டில் தான் இருக்கார் Shreyas ஐயரை பொறுத்த வரைக்கும்.
அவருடைய ஹிஸ்டரி எடுத்து வச்சு பார்த்தா அண்டர் 19 வேர்ல்ட் கப் வின் பண்ண ஒரு கேப்டன் அவர். அதுக்கப்புறம் ரொம்ப சின்ன வயசுலேயே டெல்லி டீம்ல கேப்டனாக பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் டெல்லிக்கு வந்து டெல்லி ஃபைனல்ஸ் போனது அவருடைய கேப்டன்சியில். அதே போல் ரொம்ப வருஷமா அடுத்த கப்பு எப்போ அடிப்பாங்கன்னு கேகேஆர் பார்க்கும்போது ஃபைனல்ஸ் வந்து ஜெயிச்சு கொடுத்த ஒரு இடத்துல ஸ்ரேயாஸும் இருக்காரு.
இப்போ ரீசெண்டாக டொமஸ்டிக்லேயும் நல்ல ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு.
அவருடைய பங்களிப்பு, ஆமா, அவருக்கு அந்த 2023 கான்ட்ராக்டை வந்துட்டு எதை வச்சு இல்லைன்னாங்களோ அதே விஷயத்த அவர் திரும்பி பண்ணியும் காட்டிட்டாரு.
ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும்
விஜய் ஹசாரேவா இருக்கட்டும்,
அதுலேருந்து ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து அதுலேயும் ஒரு கலக்கு கலக்கினாரு.
கண்டிப்பா அவர் தான் அந்த இடத்துல நின்றுட்டு நிறைய அவருடைய ஆவரேஜ் பாருங்க, எல்லா மேட்ச்லயும் அவருடைய அந்த பேஷன்ஸான பெர்ஃபார்மன்ஸை பாருங்க, அவ்வளோ இதை வந்துட்டு சரி பண்ணி கொடுத்துருக்காரு Shreyas ஐயர். இன்னைக்கு அதான் அவர் கொஞ்சம் அவேவா பேசணும் IPL தாண்டினா அவருக்கு ரெட் பால்ல வந்துட்டு கொடுக்கல சான்சஸ். பட் ஆனால் அவருக்கு ஒயிட் பால்ல வந்து ரொம்ப பெரிய சான்சஸ் கொடுக்கணும் வித் கேப்டன்சியோட அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே, இப்போ இந்த காம்பினேஷனை எடுத்து பார்த்தா பஞ்சாப் கிங்ஸில் அந்த ஸ்டார்ட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன்று பிரப்சிம்ரன் அண்ட் then Priyansh Arya. இந்த ஸ்டார்ட் தான் வந்து அந்த டீமோட வின்னிங்க்கே வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ நீங்கள் கம்பேரிட்டிவ் சிஎஸ்கே எடுத்து பார்த்தா கூட ஸ்டார்ட் நல்லா இல்லை, அதனால அவங்களால ஸ்கோரை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போக முடியல, நிறைய மேட்சஸ் லூஸ் பண்ணாங்க.
ப்ரோ அதான் ப்ரோ, பிரப் சிம்ரன்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் லைக் எப்படி சொல்றது, அவர் மேலே ஒரு அன்கேப்டு பிளேயராக அவர் இருந்தாலும் அவர் ஆரம்பத்துலேருந்து நம்பியிருக்காங்க. அவரும் நிறைய மேட்சஸ் வந்து நிறையா பண்ணி கொடுக்கல. பட் இப்போதான் அவர் நிறையா பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு.
Correct correct correct.
ஆரம்பத்தில் அடிப்பார், திடீர்னு ஒரு மேட்ச் பார்த்தா 70 சர சரசன்னு ஒரு 50 60ன்னு அடிப்பார். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யாரா அவர் திடீர்னு வராரு ஒரு அடி அடிக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு இதில் தான் இருக்கும். பட் ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா அவர் அதான் அவர் மேலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அவர் மேலே ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு விஷயம். அவர் ரீட்டைன் பண்ணதே அவருக்கு இந்த வருஷம் நல்லா கொடுத்துருக்கும். எப்பா நம்மளை ரீட்டைன் பண்ணியிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு
இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 499 ரன் அடிச்சிருக்காரு. 500க்கு ஒரு ரன் தான் கம்மி. இன்னும் மேட்சஸ் இருக்கு, அடிச்சு கொடுத்துருவாரு. Shreyas ஐயருமே நம்ம எடுத்து பார்த்தா ஆஸ் எ கேப்டனாக அவர் நிறையா வெற்றியை கொடுத்தாலும் டீமுக்கு அவரால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பேட்டிங்கில் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. 514 ரன் அடிச்சிருக்காரு ப்ரோ. அதுலேயும் ஒரு 97 அடிச்சிருக்காரு. அந்த மேட்ச்சு Shashank Singh உம் இவரும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இவர் 97ல இருக்கும்போது லாஸ்ட் ஓவர் Shashank Singh விளையாடுறாரு. நீ எனக்கு செஞ்சுரிக்கு எனக்கு நீ கொடுக்க வேணாம், உன்னால முடிஞ்ச ஸ்கோர்,
உன்னால 4 பவுண்டரிஸ் அடிக்க முடியும், you can hit அப்படின்னா நீ ஹிட் பண்ணிரு, நீ என்ன யோசிக்காத அப்படிங்கிற மாதிரி அப்போ அந்த மேட்சஸ்.
செல்ஃப்லெஸ் கேப்டன்னு சொல்லலாம் அவரை.
ம்
அந்த 97ல அவரை நினைச்சிருந்தா அவர் கேப்டன், ஒரு சிங்கிள் அடிச்சு கொடு, நான் செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்னு அவர் செல்ஃபா சுயநலமா யோசிச்சிருக்கலாம்.
ம்
பட் அதை அவர் நினைக்கல.
ம் ம்
97 நாட் அவுட்ல அந்த மேட்சை முடிச்சாரு அவரு. அது மாதிரி பிரியன்ஷ் ஆர்யா அவரோட அந்த ஒரு இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போ சிஎஸ்கே மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி போட்டாரு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஸ்டாப்பபிளாக தான் இருந்துச்சு. அதுதான் அவர் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறார். வராரு, ஒரு மாதிரி லென்த் பால் வந்துச்சுன்னா அப்படியே தூக்கி விட்டுறாரு. ரொம்ப ஒரு மாதிரி நீட்டாக ஆடுறாரு. ப்ளஸ் கேப்ஸை ஃபில் பண்ணிடுறாரு. அழகா பார்த்து கேப் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் ஒரு தூக்கு தூக்கி விட்டுறாரு. இன்னும் தரையோட தரையாலாம் பெருசாக விளையாடல.
பெரிய ஃபுட் ஒர்க்லாம் இல்லை, நீங்க பாத்தீங்களா அவரோட அந்த மூமெண்ட்டை?
அதான் தரையோட தரையாலாம் இல்லை, வந்து அப்படி பிச் பண்ணி வாலியா, ஒரு ஃபுட்பாலில் சொல்லுவாங்களா வாலி அட்டாக்குங்கிற மாதிரி கரெக்டாக லென்த் வந்து பேட் அந்த ஒரு ஹைட்டுக்கு வந்துச்சுன்னா அப்படியே ஒரு தூக்கு தூக்கி விட்டுறாரு.
இப்போ நிறையா கமெண்ட்ரி, நிறையா கிரிக்கெட்டர்லாம் நம்ம பேசும்போது ஒரு ப்ராப்பர் கவர் டிரைவ்னா இப்படி தான் இருக்கணும், ஃபுட் ஒர்க் இப்படி இருக்கணும், ஹேண்ட் இப்படி இருக்கணும், எல்போ இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறையா டெக்னிக்ஸ்லாம் சொல்லி தராங்க.
We players
நீங்கள் அந்த மாதிரி சொல்லி தருவாங்க. பட் ஆனால் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுட் ஒர்க் பெருசாக கிடையாது. நின்ற இடத்துலேருந்து ஃப்ரண்ட் லைட்டாக அவ்வளோதான்.
ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன்.
அவரோட பவரை வச்சு அடிக்கிறாரு, தும்சம் பண்றாரு. அதுவும் சிஎஸ்கேல அந்த ஒரு கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாங்கன்னா அந்த மேட்ச் வேற மாதிரி மாறி இருக்கும். அதுவும் இல்லாமல் அவர் 103 ரன் அடிச்சாரு. அந்த இடத்துல இந்த IPL சீசன்ல ஹேட்ரிக் விக்கெட் எடுத்த ஒரு பவுலர்னா அந்த டீம்ல தான் இருக்காங்க. அவரை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இப்போ யுஷ்விக்கு வேற ரிஸ்ட் இன்ஜுரி ப்ளஸ் இப்போ ரெக்கவர் ஆகி கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ் ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. ப்ளஸ் யுஸ்வி வந்துட்டு எந்த டீம் போனாலும் அவருக்கான எஃபெக்ட் என்னவோ, அவரால் எவ்வளோ டீமுக்கு வந்து தர முடியுமோ அதை தந்துட்டு தான் இருந்திருக்காரு. ஈவன் இன் ஆர்சிபியாக இருக்கட்டும், ஈவன் இன் ராஜஸ்தான் ராயல்ஸாக இருக்கட்டும், ஸ்டார்ட் ஆஃப் the அவரோட கரியரில் கூட அவர் வந்து மும்பைக்கு மும்பையில் இருந்தார். அண்ட் then அவர் வெளில வந்து ஷைன் ஆனது வந்து ஆர்சிபியில் தான். அங்கேருந்து நீங்கள் அவரோட ஸ்கேல் எடுத்து பாருங்க. பட் ஒரு சில சீசன்ஸ் வந்து அவரால் முடியல, அவரால் அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல கரெக்டாக. பட் இப்பயும் அவர் வந்து அவருக்கான அந்த ரோலை வந்து சரியாக தான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கும் ஒரு தைரியமா ஒரு ஸ்பின்னர் வந்து அதுவும் தூக்கி போடுறதெல்லாம் வந்து அது இப்ப இருக்கிற அந்த ஹிட்டர் கலாச்சாரத்துல பெரிய விஷயம் இல்லை ப்ரோ.
அதை போட்டு விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு, அதுதான் அவரோட பாசிட்டிவு.
தைரியமா
அதோட இல்லாம Marco Jansen அந்த ஆடரை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் ப்ரோ, இது பிஹைண்ட் the வந்துட்டு டீம் செட்டப் வந்துட்டு முழுக்க முழுக்க நான் அது பக்காவாக எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். Ricky Ponting வந்துட்டு
ஸ்கெட்ச் போட்டாரு.
அதுதான் அவர் ஈவன் டெல்லியில இருக்கும்போதுமே அவர் ஒரு சம டீமை தான் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. நீங்க நல்லா பாருங்களேன், யங்ஸ்டர்ஸ்க்கும் நிறைய இந்தியன் யங்ஸ்டர்ஸ்க்கும் சான்சஸ் இருந்துச்சு. அட் the same time ஆஸ்திரேலியன்ஸ்க்கும் chances இருக்கும். அது ஒவ்வொரு கோச்சஸை பொறுத்து அவங்க கண்ட்ரி மேலே இருக்கிற அந்த நேஷனல் ப்ரைடா இல்லை மேபி அவங்க எல்லாருமே அவங்களுக்கு பெட்டார் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ அவர் அங்கே இருக்கும்போதும் அங்கே மோஸ்ட்லி ஆஸ்திரேலியன்ஸ் இருந்தாங்க. அதே போல் இங்கேயும் மேக்ஸ்வெல், ஸ்டாயினிஷ் இந்த மாதிரி தான் அவர் மேக் பண்ணி Josh Inglis இந்த மாதிரி வச்சுருந்தாரு.
Josh Inglis
ப்ளஸ் அந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் இதில் பார்த்தா யான்சன் இருக்காரு. இல்லை ஒரு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நல்ல ஃபைண்டாக இருக்காரு.
விக்கெட் டேக்கிங் எடுக்க கொடுக்க முடியும்.
எந்த ஒரு டீமுக்கு போனாலும் அவரால் என்ன கொடுக்க முடியுமோ அதை வந்து நல்லாவே திறம்பட கொடுத்துறாரு அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா நம்ம அவர் போடும்போது பார்த்தா ஏதோ கட்டர்ஸ் போடுறாரு, ஸ்லோவர் தான் போடுறாருன்னு பார்த்தா 140, 142 இப்படி தான் காட்டுது எல்லாத்துலேயுமே. பட் அவரோட ஹைட்டுக்கும் அவர் ஓடி வந்து அசால்ட்டாக போகிறது ஒன்றும் ரொம்ப இதெல்லாம் இல்லை. அப்படியே ஒரு மெக்ராத் மாதிரி வந்துட்டு அப்படியே போறாரு. லென்த் அண்ட் லைன்ல ஒரு 140ல போட்டுட்டு இருக்காரு.
இப்போ நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கு பஞ்சாபை பொறுத்த வரைக்கும். டீம் பேட்டிங் யூனிட் ஆகட்டும், ஆல்ரவுண்டர் யூனிட் ஆகட்டும், அண்ட் then bowling unit ஆகட்டும், ஸ்பின் யூனிட் ஆகட்டும், எல்லாமே ஓவராலாக கம்பைண்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. அதுக்கான ரிசல்ட்டும் இப்போ கிடச்சிருச்சு பஞ்சாபை பொறுத்த வரைக்கும். நெகட்டிவாக இந்த டீமில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க முக்கியமாக?
நெகட்டிவ்ஸ் வந்துட்டு பவுலிங்ல தான் ப்ரோ. ஐ மீன் ஈவன் வந்துட்டு இப்போ அவங்களால இப்போ அவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா ரன் செட் பண்ணாலும் அதை சேஸ் பண்ணும்போது சம் இதில் வந்து விட்டுறாங்க. ஈவன் வந்து அவங்க ரன் சேஸ் பண்ணுறதா இருந்தாங்கன்னா நல்லாவே சேஸ் பண்ணிடுறாங்க பஞ்சாப்ஸ். இப்போ யான்சன் போயிட்டாருன்னா இப்போ அவங்களுடைய நிலைமை கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் யா, பட் யான்சனோட அவுட்புட் வந்து ஜேமிசன் கொடுக்கணும்ல.
பட் செட் கேல் ஜேமிசன் எடுத்திருக்காங்க, அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏன்னா இது வரைக்கும் ஜேமிசன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் சிஎஸ்கேக்கு வந்து எடுத்தாங்க. பட்
பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஒன்றும் நிறைய ரன்ஸ் லீக் பண்ணார் அவர்.
யா ம் even in RCB also அவருடைய இது வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. இந்தியன் சாயில்ல பெருசாக இல்லை.
பட் இப்போ பஞ்சாப் அவரை வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்க முடியும்ல,
கண்டிப்பாக. பட் பொறுத்து தானே பார்க்கணும். இது வரைக்கும் ட்ராக் ரெக்கார்டு வந்து அந்த மாதிரி தானே இருக்குது. அதனால நான் அப்படி சொல்ல வரேன். அந்த இடத்த ஃபில் பண்ணுற யான்சன் இடத்த ஃபில் பண்ணணும்ல நம்ம. வேணா இதுல இன்னொரு நல்ல விஷயமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5லேருந்து 6 அன்கேப் பிளேயர்ஸ்.
கரெக்டு. அதோட இல்லாமல் Shreyas Iyer வந்து சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் இறங்குறாரு. மும்பை மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா Josh Inglis ஐ முன்னாடி அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் இறங்குறாரு. அந்த மாதிரி டீம் காம்பினேஷனில் பேட்டிங் ஆகட்டும் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா காயை வந்து கரெக்டாக மூவ் பண்ணுறாங்க. அதுக்கான ரிசல்ட்டும் இப்போ கிடச்சிருச்சு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கப் அடித்தது கிடையாது பஞ்சாபை பொறுத்த வரைக்கும். இந்த சீசனில் இவங்க கப் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்குது?
அதான் சொல்றேன்ல, இது இப்போ இவங்க கப் அடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு IPL ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து அடுத்து வந்து வேற ஒரு ஜோனுக்கு போகும். லைக் எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப பெரிய லீக்ல ஒரு 2 டீம் மட்டுமே கிட்டத்தட்ட 10 முறை சாம்பியன்ஸ் ட்ராஃபி இது பண்ணியிருக்காங்க. சாரி, 10 முறை சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க, IPL champions ஆயிருக்காங்க. அதே போல் ஒரு டீம் 3 முறை சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க. இதை அங்கங்கே பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் இது ஒரு மோனோபோலி மாதிரி ஆயிடும். இவங்க இந்த ஒரு 4 டீம் சும்மா பேருக்கு தான் இருக்குங்கிற மாதிரி ஆயிடும். பட் இவங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து அடிச்சிட்டாங்கன்னா நீங்க இன்னும் விஷன் மாறும், இன்னும் வந்து கேமோட மோடு மாறும், டெக்னிக்ஸ் மாறும், என்ன நம்மளால என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னு எல்லா டீமுக்கும் ஒரு இது வரும்.
அதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம பார்த்தோம்னா பிளே ஆஃப்ல மும்பை இருக்காங்க, ஆர்சிபி இருக்காங்க. ஆர்சிபியும் 18 வருஷமாக இந்த கப்புக்காக இயங்கிட்டு இருக்கிற ஒரு டீம்.
கண்டிப்பா.
அதோட இல்லாமல் குஜராத் வேற இருக்காங்க. ஒரு சீசனில் கப் அடிச்சிருக்காங்க அந்த டீம்.
ஒரு சீசன்ல கப்பு, ஒரு சீசன்ல ரன்னர் அப்பு.
ஆமாம், அப்படி இருக்கும்போது இவங்களுக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ரெக்கார்ட்ஸாக பார்த்தா வந்துட்டு மும்பை வந்துட்டு இது வரைக்கும் எலிமினேட்டர்ல இருந்து கப் அடிச்சதே கிடையாது.
அதனால இந்த வாட்டி அடிக்க மாட்டாங்க. அந்த ராசி அவங்களுக்கு போயிடுச்சு. அப்போ ஒரு டீம் அவுட்டு.
ராசினே இல்லை.
ஓகே, நீங்கள் சொல்கிற இல்லை நீங்கள் சொல்கிற ஸ்டார்ட்டை வச்சே சரி ஒரு டீம் வெளில பிரித்து விட்டுருங்க.
ஆஹா ஆ
இப்போ பாக்கி இன்னும் 2 டீம் இருக்குது, அதை கம்பேர் பண்ணி சொல்லுங்கள்.
அதான் ப்ரோ, இப்போ எல்லாருமே வந்துட்டு கப் அடிக்கணும் அப்படிங்கிறது தான் மேஜரான இது. பஞ்சாப் அவங்கள அதான் எல்லாருக்குமே அதுதான்.
எல்லாருக்குமே
பஞ்சாப் அவங்களும் தோத்துருக்காங்க, ஒன்றும் அன்பீட்டனாலாம் வந்து ஜெயிக்கல. Even GT start of the matches 2 matches பார்க்கும்போது இந்த டீம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, இந்த டீம் வந்துட்டு ஒன்றுமே இல்லைங்கும் போது அவங்க அப்படியே அண்டர் டாக் மாதிரி அவங்க டப்பு டப்புன்னு மேலே வந்தாங்க. இன்னைக்கு மேம் குவாலிஃபை ஆகும்போது டாப்பில் இருந்தாங்க, இன்னைக்கு பார்த்தா அவங்க டாப் 2க்கு வந்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே it's and puts தான், என்ன வேணால் நடக்கலாம், என்ன வேணால் மேபி அவங்க எலிமினேட்டர்லேருந்து கூட போய் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. நான் வந்து அது ஒரு ஒன் ஆஃப் the record அந்த இதாக சொல்கிறேன், அனலிட்டிக்ஸாக சொல்கிறேன்.
பார்ப்போம். இந்த சீசன் யார் பக்கம் கப்பு போக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆர்சிபியும் 18 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பஞ்சாபும் 18 வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து 2 டீம் கப்படிச்ச டீம் இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி காம்பினேஷனில் யார் போய் அந்த கப்பை அடிக்க போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா டீம்லேயும் நிறையா பேர் வந்து முடிஞ்சு பிளே ஆஃப்ல நிறையா பேர் இருக்க மாட்டாங்க. அதில் எப்படி ஒரு டீமை செட் பண்ணி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அன்றைக்கான டே அவங்களுக்கு இருந்தால் அவங்க வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். போகிறோம். நன்றி.
நன்றி.